ஹலோ வாங்க beginners, இன்றைக்கி நம்ம சல்வார் எப்படி கட் பண்ணுறது பார்க்க போகிறோம். பேண்ட்டோட உயரம் நாற்பது இன்ச்சு. அதுக்கு நம்ம முப்பத்தி ரெண்டு இன்ச்சு காலோட உயரத்துக்கு எடுத்துக்கணும். இடுப்போட உயரத்தை நம்ம டிவைட் பண்ணிக்கணும். நான் முப்பத்தி ரெண்டு பேண்ட்டுக்கும் இடுப்பாண்ட ஒரு எட்டரை இன்ச்சுக்கும் அப்படி தனித்தனியாக நம்ம பிரிச்சுக்கணும். இப்போது காலோட மெஷர்மெண்ட்டு நான் முப்பத்தி ரெண்டு அளந்து வச்சுருக்கேன் பாருங்கள். அப்புறமா இங்கே வந்து காலுக்கு கேன்வாஷ் வச்சு தைப்போம். கீழே பாட்டம் அந்த காலெல்லாம் கொஞ்சம் நசுங்காமல் இருக்கிறதுக்கு, துணியெல்லாம் அழுக்காகாமல் இருக்கிறதுக்கு ஸ்ட்ரிப்பாக இருந்தால் நல்லாயிருக்கும். அதுக்கு இந்த இடத்துல வந்து கா கால் கேன்வாஷ் வைப்போம். நான் அதையும் காட்டுறேன், நீங்கள் அதையும் வாங்கி வச்சுக்கோங்க. துணியை வந்துட்டு இந்த பாருங்கள், நாலாக ஃபோல்டு பண்ணி போட்டுக்கணும். நான் ரெண்டு பேண்ட்டு ரெண்டு ஃபோல்டிங்கில் இருக்குது. அந்த மாதிரி நம்ம ஃபோல்டு பண்ணி போட்டுக்கணும். மொத்தம் இருக்கிற துணி ஃபுல்லாக நம்ம கோடு போட்டுக்கிட்டு இந்த கரைப்பக்கம் வந்து பத்தரை இன்ச்சு உயரத்தில் மார்க் பண்ணிக்கணும். அங்கிருந்து இந்த பேண்ட்டு ஸ்கேல் விற்கிது, இதை வாங்கிக்கோங்க. ரெண்டு அடி ஸ்கேலு, அதில் பெண்டாக இருக்கும். அந்த பெண்ட் ஷேப்பை நீங்கள் அப்படியே மார்க் பண்ணிக்கின்னு வரைஞ்சிக்கோங்க. வரைஞ்சி இவங்களுக்கு வந்து கால் சுற்றளவு வந்து ஆறரை ப்ளஸ் ஒன்றரை இன்ச்சு வச்சு எட்டு இன்ச்சுக்கு நான் மார்க் பண்ணி வச்சுருக்கேன். அங்கேருந்து இங்கே வரைக்கும் நீங்கள் அப்படியே கோடு போட்டுக்கின்னு வரைஞ்சி வச்சுக்கோங்க. வரைஞ்சி வச்சுட்டு அப்படியே கட் பண்ணி நம்ம எடுத்துக்கணும். இன்னொரு வாட்டி சொல்கிறேன் பாருங்கள், ரெண்டாக ஃபோல்டு பண்ணி நாலு பீஸ் இருக்கும். அப்படி ஃபோல்டு பண்ணிக்கணும். ஃபோல்டு பண்ணுற பக்கம் நம்ம பக்கமும் கரை பக்கம் வந்து ஆப்போசிட் சைடும் இருக்கணும். இதை கரெக்டாக நீங்கள் ஃபாலோ பண்ணணும். இல்லாட்டா பீஸ் பீஸாக வந்து நம்ம ஜாயின் பண்ண வேண்டிய நிலைமை ஆகிடும். அதனால் இதை வந்துட்டு கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். இப்போது கட் பண்ணலாம் வாங்க. இப்போது நான் முப்பத்தி ரெண்டு இன்ச்சுக்கு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லைங்களா, அந்த உயரத்தாண்ட போட்டதை அப்படியே நேராக கட் பண்ணணும். கட் பண்ணிவிட்டு இருக்கிறதுலே ஈஸியானது வந்து சல்வார் பேண்ட்டு தான். இது ஃபஸ்ட்டு நீங்கள் கற்றுக்கோங்க beginners எல்லாம். அப்புறமா gathering pant, straight pant, narrow pant, palazzo pant ஒன்று ஒன்றா நான் சொல்லித்தரேன். பிகினர்ஸுங்களுக்கு இந்த சல்வார் பேண்ட்டு ஃபஸ்ட்டு ஈஸியாக இருக்கும். இதை கட் பண்ண கற்றுக்கோங்க. இந்த பாருங்கள், நம்ம மார்க் பண்ணி வச்ச அந்த ஸ்ட்ரெயிட் கோடுக்கு கட் பண்ணிவிட்டு இது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு, மீதி ரெண்டு இன்ச்சு வந்து கால் கேன்வாஷ் வைக்கிற பிளேஸுக்கும் மார்க் பண்ணியிருக்கேன். அதையும் நம்ம கட் பண்ணி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு நம்ம எப்படி மார்க் பண்ணிக்கிறோமோ அது மேலேயே நம்ம அப்படியே வெட்டிட்டு வர வேண்டியது தான். ரெண்டு பேண்ட்டு தைச்சிங்கனாவே உங்களுக்கு வந்து ஈஸியாக வந்துடும். நான் வந்து பேசிக்கு கூட எடுக்கிறேன் நான். அது வந்து வாரத்தில் ரெண்டு நாளைக்கு இல்லை மூணு நாளைக்கு நான் போடுறேன் கிளாஸு. அது நோட் புக் மாதிரி நான் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருக்கேன், அதை போடுறேன். பேசிக் தெரியாதவங்களாம் கூட நீங்கள் அதை பார்த்துட்டு கற்றுக்கலாம். இது வந்து ஏற்கனவே கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சவங்க இதெல்லாம் வந்துட்டு நீங்கள் பார்த்து கற்றுக்கலாம். அது வந்து சுத்தமாக தெரியாதவங்க ஃபஸ்ட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறவங்களுக்கு நான் தனியாக இன்னொரு கிளாஸ் எடுக்கிறேன், அதை பார்த்துட்டு நீங்கள் கற்றுக்கோங்க. அந்த இதையும் பார்க்கலாம், இதையும் பார்க்கலாம், எல்லாத்தையுமே பாருங்கள். பார்க்க பார்க்க உங்களுக்கு ஐடியாக்கள் கிடைக்கும். நான் நிறைய டிப்ஸோடு தான் சொல்லி தருவேன், ஈஸியான மெத்தடில் தான் சொல்லி தருவேன். நீங்கள் பார்த்து தெரிஞ்சுட்டு கட் பண்ணி எல்லா கஸ்டமர்களுக்கு நல்லா தைச்சி தரலாம். ரெண்டு மூணு மாதம் நீங்கள் அப்படியே ப்ராக்டிஸ் பண்ணாவே வந்துடும். என்கிட்ட படித்த ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே எல்லாம் தைச்சி தராங்க, நல்லா ஏர்ன் பண்ணுறாங்க, எல்லாம் சம்பாதிக்கிறாங்க. நீங்களும் அதே மாதிரி கற்றுக்கலாம். நீங்கள் ஆன்லைன்லேயே பார்த்து கற்றுக்கோங்க. இப்போ வந்து கால் பீஸ் வெட்டி எடுத்துட்டோங்களா? இப்போது மேலே பட்டி பீஸ் வரும், அந்த பட்டி பீஸை வெட்ட போகிறோம் பாருங்கள். கரைப்பக்கம்தான் வந்து நம்ம பட்டி பீஸ் எடுக்க வேண்டி வரும். அதாவது நம்ம அது முப்பத்தி ரெண்டு இன்ச்சு எடுத்துக்கணுங்களா? இது வந்து பத்தரை இன்ச்சு எடுத்துக்கணும். பத்தரை இன்ச்சு வந்து எட்டரை இன்ச்சு நம்மளுக்கு அளவும், ரெண்டு இன்ச்சு நாடா தைக்கிறதுக்கும், ஆஃப் அன் இன்ச்சு ஃப்ளிட்டு வச்சு ரெண்டு துணியும் காலையும் இந்த இடுப்பையும் சேர்க்கறதுக்கு ஆஃப் அன் இன்ச்சு விட்டுக்கணும். மொத்தம் பத்தரை இன்ச்சு உயரம், அகலம் வந்து பதிமூணு இன்ச்சு வைக்கணும். இவங்க வந்து கொஞ்சம் ஃபேட்டாக இருப்பாங்க, அதனால் பதிமூணு இன்ச்சு ஐம்பத்தி ரெண்டு இன்ச்சு மொத்தம் வரும். அவங்க நாற்பத்தி ரெண்டு இன்ச்சுக்காரங்க இருந்தால் நம்ம பத்து இன்ச்சு இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா வச்சுட்டு நம்ம வெட்டிக்கணும். இது மாதிரி சதுரமாக வரும். பார்த்து கரெக்டாக வெட்டி எடுத்துக்கணும். இந்த துணியை எடுத்து நம்ம அதில் ஃப்ளிட்டு வச்சு ஜாயின் பண்ணோன்னா நம்மளுக்கு வந்து பேண்ட்டு கிடச்சிரும். நான் பேண்ட்டு தைக்கும் போது சொல்லித்தரேன். இப்போ கட்டிங்கை பார்த்துக்கோங்க. பேண்ட்டு சொல்லித்தரும் போதும் பாவாடைக்கு ஃப்ளிட்டு வைக்கிற மாதிரி தான் வரும். சின்ன சின்ன ஃப்ளிட்டு வச்சு நம்ம பேண்ட்டை முடிச்சிடலாம். ரொம்ப ஈஸி உங்களுக்கு சல்வார் பேண்ட்டு தைக்கிறது. கரெக்டாக கட் பண்ண கற்றுக்கினிங்கன்னா அப்புறமா தைக்கவும் உங்களுக்கு ஈஸியாக பழகிடும். மிஷின் ஓட்ட டெய்லி பழகிட்டே இருங்க. மிஷின் வாங்கிட்டு அப்புறமா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு வந்துடும். ஃபஸ்ட்டு தான் எல்லாமே பயமாக இருக்கும், அப்புறமா எல்லாமே ஈஸியாக இருக்கும். இப்போது அந்த கால் பகுதிக்கு நம்ம வந்து கள்ளி வெட்டணும். அது எப்படின்றது சொல்லித்தரேன். இப்போ வந்து இது மேலே பட்டி வெட்டிட்டு ஓகேங்களா. இப்போது கள்ளி வெட்ட போகிறோம், பார்க்கலாம் வாங்க. கரை பீஸ் மீதி இருந்தது இல்லைங்களா, அந்த பீஸை எடுத்து நம்ம வச்சுக்கணும். வச்சுட்டு இந்த கரை பக்கம் எப்படி ஜாயின் பண்ணுறது பாருங்கள். கரையாண்ட மேல் பகுதியில் இந்த துணியை வச்சிடணும், இது பக்கத்தில் வச்சிடணும். கீழுக்காவும் பார்த்துக்கணும். வரைஞ்சிட்டு இந்த பாருங்கள், எட்டரை இன்ச்சு உயரத்தில் இதை வரையணும். பட்டி துணி ஒரு எட்டு, இது ஒரு எட்டரை, மொத்தம் பதினாறு இன்ச்சு உயரத்தில் வரும் நம்மளுக்கு பேண்ட்டோட அந்த அடிபாகம் வந்துட்டு. இதுதான் கள்ளி தைக்கிறது. இதுலேயே வந்துட்டு வேறு மெத்தடு கூட இருக்குது. இவங்களுக்கு வந்து நிறைய ஃப்ளிட்டு வேணுன்றதுனால, இடுப்பாண்டு நல்லா லூஸ் வேணுன்றதுனால நான் இந்த மெத்தடு செய்கிறேன். இன்னொரு மெத்தடும் இருக்குது, அதுவும் நான் சொல்லித்தரேன். அது ரெண்டே பீஸ் வச்சா போதும். இது வந்து நம்ம நாலு பீஸ் வைக்கிறோம், ஃப்ரில்லு நல்லா வர்றதுக்காக. அதாவது லூஸு உக்காந்தா ஃப்ரீயாக உக்காந்துலாம் அதுக்காகவும், வண்டி ஓட்டும் போது இழுக்காமல் இருக்கும், அதுக்காக ஃப்ரீயாக இருக்கிறதுக்காக இந்த மாதிரி பேண்ட்டு போட்டால் நல்லாயிருக்கும். அதனால் இவங்களுக்கு இந்த மாதிரி வெட்டுறேன் நான். வேறு மெத்தடும் நான் சொல்லித்தரேன். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அண்ட் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நாடா வந்து ஒரு ரெண்டு ஒன்றரை மீட்டருக்கு நாடா வந்துட்டு நம்ம இந்த துணி மீதிலே வெட்டி எடுத்துக்கணும். வெட்டி எடுத்துட்டு அப்புறமா தைக்கும் போது வச்சு ஜாயின் பண்ணணும். இப்போ இதையும் நம்ம வெட்டிட்டோம். மொத்தத்தையும் காட்டுறோம் பாருங்கள்.
இது பாருங்கள், வெட்டி முடிச்சிட்டேன். மேலே இருக்கிறது பட்டி, கீழே இருக்கிறது பேண்ட்டோட கால். இது வந்து நாடா துணி, அது வந்து கள்ளி சேர்த்துருக்கோம். இது அப்படியே நம்ம ஃப்ளிட் வச்சு ஃப்ளிட் வச்சு தைச்சி ஜாயின் பண்ணிடணும். அவ்வளவுதாங்க. நான் தைக்கும் போது உங்களுக்கு காட்டுறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.